திரு பாலு மகேந்திரா அவர்கள் அந்த கடைசி சீட்டில் உட்காந்து பார்த்தார். அவர் மட்டும், யாருமே கிடையாது. நாங்கள் அவர் படம் பார்த்து முடியறதுக்காக அங்கே நின்றுட்டு இருக்கோம். படம் முடிஞ்சிருச்சு. அவர் இப்படியே உட்காந்துருக்காரு, இப்படியே உட்காந்துருக்காரு. சரி, அவர் அதுலேருந்து வெளியே வந்து வரட்டும்னு உட்காந்துருக்கேன், நின்றுட்டு இருக்கேன். அவர் அப்படியே உட்காந்துருக்காரு, அசைவே இல்லை, அப்படியே உட்காந்துருக்காரு. 10 நிமிஷம் ஆச்சு. 10 நிமிஷம் கழிச்சு நான் மெதுவாக அப்படி நடந்து இந்த இடத்துல வந்து நிற்கிறேன். அசைவு இல்லை. எனக்கு கொஞ்சம் பயமும் வந்துச்சு. அவரோட உடல் நலம் கருதி, அவருடைய வயது கருதி ஒரு சின்ன பயம் கூட வந்துச்சு. அப்புறம் நான் மெதுவாக 4 சீட்டுக்கிட்ட பின்ன சார் அப்படின்றேன். ஆ அப்படின்னு நிமிர்ந்தார். அப்படின்னு கூப்பிட்டார். கையை பக்கத்தில் போய் உட்கார்ந்தேன். அப்படி கை மேலே பிடிச்ச அவர் ஒரு இறுக்கி பிடிப்பார். அந்த இறுக்கி பிடிச்சாரு. அந்த படம் release ஆகலை. படத்தை யாருமே பார்த்ததில்லை அது வரைக்கும். அவர் தான் ஃபஸ்ட்டு பார்க்குறாரு. உன்னை இந்த தமிழக மக்கள் தலைமேல தூக்கி வச்சு கொண்டாட போகிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த உச்சி மண்டையில் எனக்கு முத்தம் கொடுத்தார்.